அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன ஐடியா, எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு மோரா ஒன்று, ஒரு புது வகையான மோரா ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன். அதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சின்ன ஒரு யோசனை. நம்ம அந்த மோராக்கள் யூஸ்வலாக வாசிக்கிற மோரால எந்த மோரா எடுத்தாலும் நம்ம தகச்சிடு தகச்சிடு தகச்சிடுதோன்னு வாசிப்போம். இல்லை கடாத்த குந்தா கடாத்த குந்தா தாம் இப்படி வாசிப்போம். லாஸ்ட்டு ஒன்று, அது ஏன் ரெண்டு ரெண்டு ரெண்டாக முடியுது? சரி மூணு மூணாக பண்ணி பார்ப்பணுமேனு ஒரு ஐடியா. அதனால் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மோரா பார்த்தீங்கன்னா எல்லா தாளத்துலையுமே ஆன் the ஸ்பாட்டில் ரொம்ப எளிமையாக வாசிக்கலாம். அதாவது அரை அக்ஷரத்துக்கு கூட இந்த மோரா வரும். இந்த மோராவில் நிறைய பியூட்டி இருக்குது, நிறைய ஸ்பெஷல் இருக்குது. நான் அந்த மோராவுடைய விளக்கங்கள் நான் மோராவை சொல்லிவிட்டு அடுத்தது சொல்கிறேன். எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப எளிமையாக பண்ணலாம் அந்த மோராவை. முதல்ல நான் புதுமையாக ட்ரை பண்ணியிருக்கேன், அது எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி இருந்த மோரா மெத்தேடு தான் எல்லாமே. அதே 4 ஆவர்த்தனம் தான் வரும், அதே 5 பாகம் தான். நான் 10ல இருந்து சொல்லிட்டு வரேன். 10 9 8ன்னு அப்படி சொல்கிறேன். இப்போ 10 அக்ஷரத்துக்கு சொல்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகச்சிடு தி தகச்சிடு தி தகச்சிடு தான். த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகச்சிடு தி தகச்சிடு தி தகச்சிடு தான். த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகச்சிடு தி தகச்சிடு தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகச்சிடு தி தகச்சிடு தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகச்சிடு தி தகச்சிடு தி தகச்சிடு தான். தி தகச்சிடு தி தகச்சிடு தி தகச்சிடு தான். தித்தகஜிடு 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 தான். அதாவது லாஸ்ட்டு ஒரு 2 வாட்டி சொல்லிட்டு மூணாவது திசரம். அப்படி தான் பண்ணணுமா கேட்டிங்கன்னா, அப்படி இல்லாமல் திசரம் இல்லாமல் சதுசுரமாகவும் பண்ணலாம். நான் கொஞ்சம் புதுமையாக இருக்கட்டுமே திசரமாக பண்ணேன். இப்போ சதுசுரமாகவே சொல்கிறேன் முழுமையாகவும். தக்கட்ட தக்க தக தர கிட்ட தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான். த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான். த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட த தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகஜிடு தி தகஜிடு தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகஜிடு தி தகஜிடு தக்கும் தக்கட்ட தக்க தக தர கிட்ட தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான். குந்தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான். தக்கும் தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான்.
இந்த மாதிரி இதில் நிறைய வாசிட்டே போகலாம். தகஜிடு நம்ம யூஸ்வலாக இருக்கிற முறை எப்படி வாசிப்போம்னா, தக்கட தக்க தக தரிக்கிட்டு தக்கும் தக்கட தக்க தக தரிக்கிட்டு தான் தக்கட தக்க தக தரிக்கிட்டு தகஜிடு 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 தான், இப்படி தானே முடியும். சரி, இது ஏன் தகஜிடு தகஜிடு முடியும், தீ தகஜிடு வச்சு நம்ம ஒன்று பண்ணி பார்ப்போமே, புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவோமேன்னு ட்ரை பண்ணியிருக்கேன். இது மெத்தட் எல்லாமே வேறு தான். ஆனால் அளவு பார்த்தீங்கன்னா அந்த 4 ஆவர்த்தனத்துக்குள்ள கரெக்டாக 4 ஆவர்த்தனம் வரும். அப்படியே ரெட்டைக்கும் பண்ணலாம். நான் 9 அக்ஷரத்துக்கு சொல்கிறேன். தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தக்கும் தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான் தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தக்கும் தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான் தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தக்கும் தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தி தகஜிடு தி தகஜிடு தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தகஜிடு தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான் தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான் தி தகஜிடு தி தகஜிடு தி தகஜிடு தான். இப்போ ஆதி தாளத்துக்கு சொல்கிறேன். கிடத்தக்கத்தா தக்கும் தக்கட தக்க தக தரிக்கிட்டு கிடத்தக்கத்தா தித்தகஜிடு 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 தான் கிடத்தக்கத்தா தக்கும் தக்கட தக்க தக தரிக்கிட்டு கிடத்தக்கத்தா தித்தகஜிடு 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 தான் கிடத்தக்கத்தா தக்கும் தக்கட தக்க தக தரிக்கிட்டு கிடத்தக்கத்தா தித்தகஜிடு தித்தகஜிடு கிடத்தக்கத்தா தித்தகஜிடு தித்தகஜிடு கிடத்தக்கத்தா தித்தகஜிடு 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 தான் தித்தகஜிடு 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 தான் தித்தகஜிடு தித்தகஜிடு தகதிக தகதா. இது எப்படி இருக்கு பாருங்க. இதனுடைய மெத்தட் முதல் சொல்றேன். கடைசி 4 அக்ஷரமும் நடுவுல 2 அக்ஷரம் அந்த தக்கும் தக்கட்ட தக்க தக தரிக்கிட்டு, அதாவது எத்தனை அக்ஷரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய தாளமாக இருந்தாலும் நம்ம 6 அக்ஷரத்தை மட்டும் ஒதுக்கிடணும். கடைசி 4 அக்ஷரம் தீத்தகஜிடு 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 தாங்க ப்ளஸ் ஒரு அக்ஷரம், அதை கடைசி 4 அக்ஷரமும் நடுவில் ஒரு 2 அக்ஷரம் இருக்குது. அந்த அக்ஷரம் 6 அக்ஷரத்தை ஒதுக்கிட்டு மீதி எத்தனை அக்ஷரம் இருக்கோ அத்தனை அக்ஷரத்துக்கு மோரா கோர்வை பண்ணிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ பாடின ஆதி தாள மோராவே சொல்கிறேன். ஆதி தாளம் 8 அக்ஷரம், நான் கடைசி 4 அக்ஷரமும் ப்ளஸ் நடுவில் ஒரு 2 அக்ஷரமும் ஒதுக்கிட்டு மீதி 2 அக்ஷரத்துக்கு கிட்டத்தக்கத்தா தக்கும் தக்கடத்தக்க தக்க தரிக்கிட்டு கிட்டத்தக்கத்தா தீத்தகஜிடு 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 தாங்கன்னு பாடுறேன். ஒரு 9 அக்ஷரத்துக்கு எப்படி பாடணுங்க? 9 அக்ஷரம், 9ல் அதே மாதிரி 6 அக்ஷரத்தை ஒதுக்கிட்டேன். 6 அக்ஷரம் மீதி 3 அக்ஷரத்தில் ஒன்றரை ஒன்றரை அக்ஷரமாக பிரிச்சுக்கிட்டு தக்கட்ட தக்க தக்க தரி தக்கட்ட தக்க தக்க தரிக்கிட்டு தக்கும் தக்கட்ட தக்க தக்க தரிக்கிட்டு தக்கட்ட தக்க தக்க தரிக்கிட்டு தீத்தகஜிடு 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 தான் பாடிட்டேன். அடுத்தது 10 அக்ஷரம், அதே மாதிரி 6 அக்ஷரத்தை ஒதுக்கிட்டு அந்த 4 அக்ஷரத்தை தா தக்கட்ட தக்க தக்க தரிக்கிட்டு மறுபடியும் தா தாக்க அந்த 8 8ஆ பிரித்து நடுவில் ஒரு தக்கும் தாக்கட்ட தக்க வச்சு அது பாடுற அந்த 4 அக்ஷரத்தை தா தாக்கட்டத்தக்க தக தரிக்கிட்டு தக்கும் தாக்கட்டது. இது வந்து தக்கும் தாக்கட்டத்தக்கிறது தக்கும் தாக்கட்டத்தக்க தக தரிக்கிட்டுன்னு சொல்கிற விஷயம் வந்து ஆஸ் யூஷுவல் அது எப்பவுமே வரா மாதிரி தா தாக்கட்டத்தக்க தக தரிக்கிட்டு தக்கும் தாக்கட்டத்தக்க தக தரிக்கிட்டு தா தாக்கட்டத்தக்க தக தரிக்கிட்டு தீத்தகஜிடு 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 தாக்கு தா அப்படியே யூஸ்வலாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை அக்ஷரத்தை பிரித்தாலும் உடனே ஆன் the ஸ்பாட்டில் வந்துடும்.
ஒரு உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு அரை அக்ஷரத்தில் சொல்கிறேன். அரை அக்ஷரம்னா 9 அக்ஷரத்துக்கு சொல்கிறேன். 1, 2, தக்க திம்மி தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்க திம்மி தா. 9 அக்ஷரம். இப்போ இந்த 9 அக்ஷரத்துக்கு மோரா நான் எப்படி அமைக்க போகிறேன்னா, லாஸ்ட்டில் அந்த 6 அக்ஷரத்தை தனியாக ஒதுக்கிட்டு மீதி 3 அக்ஷரத்துக்கு மோரா அமைக்கிறேன். சொல்கிறேன் பாருங்க. தக தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தக்கும் தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தக தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். தக தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தக்கும் தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தக தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். தக தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தக்கும் தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தக தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தி தக ஜிடு தி தக ஜிடு தக தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தி தக ஜிடு தி தக ஜிடு தக தக்கிட்ட தக தக தரிக்கிட்ட தி தக ஜிடு தி தக தக ஜிடு தான். தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். இந்த மாதிரி எத்தனை அக்ஷரம் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப எளிமையாக வாசிக்கலாம். ஒரு புதுமையாக பண்ணணுன்றது என்னோட ஆசை. அந்த மாதிரி ஒரு ஐடியா கிடைச்சிது, ஒரு சின்ன ஐடியா. இப்போ நான் ஆதி தாளத்துக்கு இரட்டை கலைக்கே சொல்கிறேன் பாருங்க. அதுக்கும் 6 அக்ஷரம் தான் பிரிக்கணும், நம்ம வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்போ 6 அக்ஷரம் இரட்டை கலைக்கு ஆதி தாளத்தில் 16 அக்ஷரம். அந்த 16ல் 6 ஒதுக்கிட்டு 10 அக்ஷரத்துக்கு மோரா கோர்வை பண்ணிக்க வேண்டியதுதான். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. ஆதி தாளத்தில் 16 அக்ஷரத்துக்கு ரெட்டை கலையை போட்டுட்டு சொல்கிறேன். தத்தும் தகதும் கிடக்கும் திருவிடுதம் தக்கு தொந்தரை கிட தக்கிட தக தக தர கிட தக்கும் தக்கிட தக தக தர கிட தத்தும் தகதும் கிடக்கும் திருவிடுதம் தக்கு தொந்தரை கிட தக்கிட தக தக தர கிட தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். தத்தும் தகதும் கிடக்கும் திருவிடுதம் தக்கு தொந்தரை கிட தக்கிட தக தக தர கிட தக்கும் தக்கிட தக தக தர கிட தத்தும் தகதும் கிடக்கும் திருவிடுதம் தக்கும் தொந்தரை கிட தக்கிட தக தக தர கிட தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். தத்தும் தகதும் கிடக்கும் திருவிடுதம் தக்கு தொந்தரை கிட தக்கிட தக தக தர கிட தக்கும் தக்கிட தக தக தர கிட தத்தும் தகதும் கிடக்கும் திருவிடுதம் தக்கு தொந்தரை கிட தக்கிட தக தக தர கிட தி தக ஜிடு தி தக ஜிடு தத்தும் தகதும் கிடக்கும் திருவிடுதம் த தொந்தரை கிட தக்கிட தக தக தர கிட தி தக ஜிடு தி தக ஜிடு தகதும் கிடக்கும் திருவிடுதம் தத்தக்கும் தொந்தரை கிட தக்கிட தக தக தர கிட தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். தி தக ஜிடு தி தக ஜிடு தி தக ஜிடு தான். இந்த மாதிரி நிறைய வாசிட்டே போகலாம். இது எவ்வளோ வேணாலும் வாசிட்டு போகலாம். இதில் உங்களுக்கு எதனா சொல்லணும்னா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய இருக்குது. எத்தனை அக்ஷரம் எடுத்துக்கிட்டாலும் அந்த கடைசி 4 அக்ஷரமும் நடுவில் 2 அக்ஷரமும் எடுத்துட்டு மற்றதுக்கு மோரா கோர்வை செட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வாசிட்டே போயிட்டே இருக்கலாம். இது எல்லா தாளத்துக்கும் வரும், எல்லா அக்ஷரத்துக்கும் வரும். எல்லா மோராவும் இந்த மாதிரி வராது. எல்லா அக்ஷரத்துக்குமே அரை அக்ஷரத்துக்கு கூட வாசிக்கிறதுக்கு எல்லா மோராவையும் வராது. சில மோரா மட்டும்தான் வரும். அந்த மாதிரி இந்த மோரா எல்லா தாளத்துக்குமே எல்லா அக்ஷர கால் அக்ஷரத்துக்கு கூட வரும் இந்த மோரா. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நன்றி, வணக்கம்.